ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து டிஎன் செட் வந்து ரீசெண்டாக முடிஞ்சிச்சு. அதுக்கான ஆன்சர்ஸ் கீ ப்ளஸ் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கக்கூடிய அந்த லாகின் பேஜ் எல்லாமே ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அது பதினஞ்சாம் தேதியோட க்ளோஸ் ஆகிடுச்சு, சரிங்களா? அதுக்கடுத்து நிறைய பேர் வந்து நம்ம நியூஸஸில் பார்த்துருக்கலாம், ப்ளஸ் வந்து நிறைய யூடியூப் சேனல் இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. நிறைய கொஷின்ஸுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஐம்பது கொஷின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் ஒரு சில மேஜர்ஸில் கொஷின்ஸ் எல்லாமே ராங்காக இருந்துச்சு. கீ ஆன்சர்ஸ் வந்து ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து எப்படி அப்ஜெக்ஷன் வந்து சொல்கிறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் இன்னும் நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் ஷீட், அதாவது நம்ம ஆன்சர்ஸ் பண்ணுறதுக்கான அந்த ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல, அதையுமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கு இப்போ வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்வர்கள் தற்காலிக உத்தேச விடைக்குறிப்புகள், அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர்ஸ் கீ மீது இணைய வழியில் ஆட்சேபனை தெரிவிக்க பதிமூணு மூணு இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு மூணு இருபத்தஞ்சி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. தற்போது தேர்வுகளிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. ஆசிரியர் தேர்வு வாரியம் அக்கோரிக்கைகளை பரிசீலித்து உத்தேச விடைக்குறிப்புகள், அது டென்டேட்டிவ் ஆன்சர்ஸ் கீ மீது இணைய வழியில் ஆட்சேபனை செய்ய கால நீட்டிப்பு வழங்க முடிவு செய்து கால நீட்டிப்பு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தேர்வர்கள் அவர்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்டை வந்து பதிவிறக்கம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் குறுஞ்செய்தி மூலமாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் தேர்வர்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கான ரெஸ்பான்ஸ் ஷீட்டுமே விரைவில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், நம்மளுடைய லாகின் இதெல்லாமே போட்டு. ஸோ அதற்கான லிங்க் இதெல்லாமே கொடுத்தாங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கீ ஆன்சர்ஸ் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிற மாதிரினாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுக்கலாம், தெரிவிச்சுக்கலாம். ஸோ அந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.